ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தஞ்சை பெரிய கோயிலுடைய இடது பக்கத்துலேருந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். இடது பக்கத்துலேருந்து வீடியோ எடுத்திருக்கோம். இந்த சைட்லலாம் சின்ன சின்ன சிலைகளை வச்சு அவங்க வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கான ஒரு வசதியாக அந்த இடத்துல இருக்குது. மரங்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு வர சீசன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜனவரி பிப்ரவரியில் வந்தால் தான் அங்கே வர முடியும். இல்லைன்னா நாங்கள் போனது வந்து சம்மர் வெயில். ஸோ அதனால் எங்களால் அங்கே அட்ஜஸ்ட் பண்ணி நிற்கவே முடியல. அவ்வளோ ஹீட் அனல் ஏப்ரலில் வந்ததுனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, நிற்கவே முடியல. காலெல்லாம் சுட்டு தள்ளிடுச்சு. ஸோ நீங்கள் போகும்போது ஜனவரி பிப்ரவரி இந்த மாதிரி டைமில் போனீங்கன்னா ஃப்ரீயாக உங்களால் நீங்கள் உட்காந்து நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் ரசித்து பார்க்க முடியும். இதுவே வெயில் டைமில் சம்மர் டேஸில் போனீங்கன்னா உங்களால் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த கல்லுக்கு அதுக்கும் ஹீட்டை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும், உங்களால் நடந்து கூட போக முடியாது. ஏன்னா செப்பல்லாம் நீங்கள் வெளியே போட்டுட்டு போகிற மாதிரி ஆகிடும். உள்ளே செப்பல் இல்லாமல் நடக்க முடியாது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிலைகள் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ வந்து கோயிலுடைய பின்பக்கத்தில் இருக்கோம். இது கோயிலுடைய பின்பக்கம் கடைசி, கோயிலுடைய ஸ்டார்டிங் அந்த முனையில் இருக்குது. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அங்கேருந்து வரணும். இப்போ நம்ம கோயிலுடைய பின்பக்கம் இருக்கும். ஸோ அப்படியே லெஃப்ட் சைடாக வந்து இடது பக்கம் இடது பக்கமாக வந்து வலது பக்கமாக நம்ம போயிட முடியும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உள்ள ஒரு இங்கே ஒரு நந்தி வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்கலாம் நம்ம. இது வந்து கோயிலுடைய இடது பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். கோயில கோயிலுடைய இடது பக்கம் தான் இது. இந்த கட்டடங்களை பார்த்தாலே நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த கல்லெல்லாம் எப்படி இங்கேருந்து தூக்கிட்டு வந்திருப்பாங்க, இங்கேருந்து எப்படி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்க்கவே பிரமிப்பாக இருக்கும். நிறைய மாற்றங்கள் இப்போ கொண்டு கொண்டு வந்தாலும், இந்த உட்காரத்துக்கான இடங்கள்லாம் இப்போ கொண்டு வந்தாலும், அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கல்லுகள்லாம் எப்படி கொண்டு வந்தாங்க நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இது கோயிலுடைய இடது பக்கங்க. கோயிலோட இடது பக்கம் தான் நம்ம இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இடது பக்கமாக போய் வலது பக்கமாக நம்ம சுற்றி அப்படியே வந்துடலாம். கோயிலை சுற்றி அப்படியே ரிட்டர்ன் வந்துடலாம். அதாவது நுழைவாயிலுக்கு என்ட்ரன்ஸுக்கு வந்துடலாம் நீங்கள். இது பிரகதீஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவோம் இல்லையா, உள்ளேயே சென்டரில் பிரகதீஸ்வரர் ஆலயம்னு உள்ளே இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு வரலாம் நம்ம.
நாங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ரானது கிட்டத்தட்ட மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். கோயில் உள்ளே என்ட்ரு ஆகும்போது மணி ஒரு பன்னெண்டு இருக்கும். கிட்டத்தட்ட நல்ல வெயில். அதனால் நம்ம வந்து செப்பல் இல்லாமல் நம்மளால் உள்ளே நடக்க முடியல. ரொம்ப ஹீட்டு அனலாக இருந்துச்சு, உட்காரவே முடியல. உங்களுக்கு வேர்த்து வேர்க்க அதிகமாக வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, ஒன்றுமே பண்ண முடியலைங்க.
இதெல்லாம் இப்ப சாமி இருக்கு இந்த உயரத்துல
அந்த அளவுக்கு நமக்கு அந்த வெயிலோட தாக்கம் இருந்துச்சு அங்கே. இந்த கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த புற்கள் இருக்கிறதுனால அது வழியாக நம்ம அந்த பக்கமாக இடது பக்கமாக போயிட்டு வர முடியும் நம்மளால். கொஞ்சம் கார்டன் மாரி வச்சுருக்குறாங்க. அந்த இடம் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு.
இப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. சின்ன உள்ள வந்து ஆனா எனக்கு அவ்வளோ விவரம் தெரியல.
இது எல்லாமே கோயிலை சுற்றி உள்ள இடங்கள், கோயிலையே சுற்றி உள்ள இடங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மதில் சுவர் இருக்கு இல்லைங்களா, அந்த சுவரில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நந்தி இருக்கும், நிறைய அடுக்கி இருக்கும். அது என்னது நமக்கு எட்டேருந்து பார்க்கும்போது தெரியாது. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒன்று ஒன்றுலேயும் நந்தி இருக்கும். அந்த உயரத்தில் இருக்குது பாருங்கள், அந்த அந்த சுற்றுச்சுவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுற்றுச்சுவரில் நிறைய வரிசலாக நந்தி தான் நிறையா வச்சுருப்பாங்க. பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும் நமக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், சின்ன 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 சின்னதாக இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு வந்து நந்தி. பாருங்கள் எவ்வளோ நந்தி மேலே வச்சுருக்காங்க பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்கும். அந்த சுற்றுச்சுவர் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். இதெல்லாமே நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ டூரிஸ்ட்டு வரவங்க, ஸோ அந்த டைமில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து என்ட்ரன்ஸ் பக்கம் வந்துட்டோம். கோயிலுடைய என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு நம்ம. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஹீட்டில் அவங்களால நிற்கவே முடியாது யாராலுமே. ஏன்னா அந்த மேட்டு மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, அதில் தான் வந்தாகணும். அவ்வளோ ஹீட்டு, செம ஹீட்டு, உங்களால் வரவே முடியாது, அவ்வளோ ஹீட்டாக இருக்கும் நம்மளால். கிட்டத்தட்ட நம்ம வந்து இடது பக்கமாக போய் கோயிலை சுற்றி வலது பக்கமாக நம்ம கோயிலை சுற்றியே வந்துட்டோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.